தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பெரும்பாலான சாலை விபத்துக்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்த அப்புறமா நடக்குது, அதனுடைய காரணம் என்னங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. இன்றைய நவீன காலத்தில் அதிவேக போக்குவரத்துக்கள் விபத்துக்கள் நிகழ்கின்றனங்க. எல்லா இடங்களுமே போய் நம்ம போக்குவரத்து அப்படின்லாம் கிடையாதுங்க. பொதுவாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த விபத்து நடக்கிறதுக்கு காரணம்னா யாரிடமும் பொறுமை அமைதி கிடையாதுங்க. ஒருத்தர் போகிறா அப்படின்னா விட்டு போடணுங்க. அதை விட்டு போட்டு என்னை விட நீ முன்ன போயிட்டியா அப்படின்னு முந்திட்டு போகிறதுங்க. அங்கே போய் இடித்து போட்டு உக்காந்துக்கிறதுங்க. ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறது இல்லைங்க. அப்புறம் கொஞ்சோண்டு இடமா இருக்குதுங்க, அப்புறம் தூந்துட்டு போயிடலாங்க அப்படின்னு நினச்சி போட்டு வண்டி ஓட்டுறதுங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால தாங்க அந்த விபத்துக்கள்ன்றது கொடுக்குதுங்க. கொஞ்சம் நிதானமாக ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம இப்போ சிக்னல் நிற்கிறோம் இல்லைங்களா, சொல்லுங்கள், அது போல் நினச்சிக்கோணுங்க. சிக்னல் நின்றுட்டுக்கிறேன் அப்படின்னு நினச்சி போட்டு போங்க. நமக்கு குடும்பம் இருக்குது அப்படின்னு அதை நினச்சி பார்த்து போகணுங்க. ஸோ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்ற மாதிரி நம்ம பதறாத செய்கிற காரியம் சிதறாதுங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பண்ணணுங்க. இந்த வண்டி ஓட்டுறக்குள்ளே வீட்டில் சண்டை போடுறதோ, இல்லை வண்டியில் போகும்போது சண்டை போட்டுட்டு போகிறதோ, பக்கம் உக்காந்துக்கிறவங்க தூங்கிட்டு வர்றதோ, அந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ண வேண்டாங்க. ஒரு காகித பூ பறித்து வச்சு போட்டு வண்டியில் போயிட்டே இருங்க. எந்த விபத்துக்களுமே கொடுக்காதுங்க. அந்த ஒரு அமைப்புகள் கொடுக்குமானா கொடுக்குங்க. புரியுதுங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கோயில்கள் சென்று விட்டு வருபவர்களுக்கு அவசர பயணமாக செய்வாருங்க. ரொம்ப நேரமாக போய்க்கணும், ஃபோன் வந்துடுச்சுங்க, அந்த ஃபோனு போய் அட்டன் பண்ணணும், ஆஃபீஸுக்கு போகணும், யாரும் இல்லைங்களா அம்மா, அப்போ நான் தான் போய் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு பொறுமையிலேருந்து வர்றதுங்க. அப்படி வரும்போது என்னன்னா அவங்களையும் மீறி அந்த தூக்க கலக்கத்தினாலையும் அந்த ஒரு நிம்மதியான நிலைகள் இல்லாமல் இருக்கிறதுனாலையும் அந்த மாதிரி விபத்துக்கள் நடக்கிறதுக்கு
शिवशक्त्या युक्तो यदि भवति।
அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.